Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம ஒரு மோர் கறி எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு பவுலில் 1/4 டீஸ்பூன் துவரம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு பருப்பையும் நம்ம ஒரு அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஓகே, இந்த பருப்புகள் எல்லாம் ஒரு சைடு இருந்து ஊறட்டும். அடுத்ததாக நான் இங்கே வெள்ளரிக்காய் எடுத்திருக்கேன். மோர் குழம்புக்கு வெள்ளரிக்காய். இனி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச அந்த பருப்புகளை எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறமா இதில் நான் கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் 2 ஆட் பண்ணுறேன். காரத்துக்கு ஏற்ப ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் இதில் ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் ஜீரகம். இதை போட்டு நல்லா நம்ம அரைச்சி எடுத்துடலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்தது ஒரு பேனில் நான் 1.5 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இனி கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா வெடிக்கட்டும். எண்ணெய் சூடானதும் கடுகு போடும்போது கடுகு சீக்கிரமாக வெடிக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் வெந்தயம் இதில் ஆட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் ஜீரகம் கூட இதில் ஆட் பண்ணிடுங்க. அப்புறம் ஒரு 4 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிடுங்க. இனி இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லே லைட்டாக நம்ம வதக்கி விட்டுறலாம். இப்போது நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதில் ஆட் பண்ணுவோம். மோர் குழம்புக்கு பெருங்காயத்தூள் ரொம்பவே இம்பார்ட்டண்ட். அதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிடலாம். அப்புறம் ஒரு 5 கருவேப்பிலை இலைகள் வதக்கி விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறமா இனி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெள்ளரிக்காய் துண்டுகளை இதில் ஆட் பண்ணிடலாம். வெள்ளரிக்காய் ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை, கொஞ்ச நேரம் நம்ம இதில் வதக்கி விட்டுறலாம். ஓரளவு வதங்கிருச்சு. இனி நம்ம அந்த பருப்பு எல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருந்ததை இதில் நம்ம ஆட் பண்ணிடலாம்.
இந்த மாதிரி பருப்பு நம்ம வந்து ஊற வச்சு சேர்க்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மிக்சி ஜாரில் நம்ம பருப்பு வந்து அரைச்சது ஒட்டி இருக்கும். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை வந்து ஊற்றி இதில் வந்து சேர்த்துருங்க. இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிடலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை கொதிக்க விட்டுருங்க. ஏன்னா நம்ம பருப்புடைய பச்சை வாசனை எதுவுமே இல்லாதது வரைக்கும் அது வந்து நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறமா நான் இங்கே தேவையான அளவு 1 கப்பு தயிரை வந்து மிக்சியில் நல்லா அடித்து எடுத்து வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்கு கூடுதல் தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கிடலாம். இப்போ அந்த தயிரை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். தயிர் ஆட் பண்ணதுக்கப்புறம் தயிர் வந்து ரொம்ப இதில் கொதிக்க வேண்டாம். கொதிச்சாச்சுன்னா ரொம்ப பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக சின்ன சின்ன அந்த பபிள்ஸ் வந்து வர்றதுக்கு தொடங்கும்போது நமக்கு வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். இனி ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். ஆயில் நல்லா சூடான பிறகு ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிடுங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு வரமிளகாய் சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் போட்டு நமக்கு தாளித்ததை நம்ம மோர் கறியில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான மோர் கறி ரெடி ஆயிருச்சு. இந்த மாதிரி மோர் கறி செய்து பாருங்கள். குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.